அவங்க விச- ஒரு கேத்துக்கு போயிட்டு வந்தாங்க சார். சத்யா, என் குழந்தை பேரு ச- பிரசாந்த், தம்பி பேரு அவங்க ரெண்டு அஸ்வின். எல்லாரும் வந்தாங்க சார். அவங்க வண்டியில இருந்து வந்திருக்காங்க. சோனேஸ்வரி நாலு பேர் வந்திருக்காங்க. இவங்க இங்கிட்ட வேகமா வந்து வண்டி அடிச்சு நிப்பாட்டாம போயிட்டாங்க சார். இப்ப என்ன சொல்றீங்க, எங்களுக்கு வந்து அவங்க செத்துட்டாங்க எல்லாருமே. என் தங்கச்சி நம்பி என் தங்கச்சி பொறுத்து யாரும் வரப்போறது இல்ல. அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும். அவங்க எல்லாரும் இங்க வரணும். வந் போலீஸ் நாங்க வர்றதுக்குள்ளே அவங்கவுங்க ஏத்திட்டு போயிட்டாங்க சார். அவங்க வந்து வரணும் சார். அவங்க வரணும். யாரையும் அவங்கள வந்து கொ- கொண்டு வர விட மாட்டாங்க. அவங்கள வந்து அவங்கள காமி எங்களை காமிக்கவே இல்லை. போய் போய் விரட்டி விட்டுறாங்க. ஏன்னா அவங்க வந்து வரணும். வந்தாதான் சார் ஒரு நீதி பிறக்கும். அவங்க வரணும் சார். தெரியல சார், என்னன்னு தெரியல சார். நாங்க அவங்க வந்து அங்கிட்டு அங்கிட்டு ஓடியாந்துட்டோம் சார். எங்களுக்கு தெரியாது. அவங்க அஞ்சு பேர் அஞ்சு பேருன்னு சொல்றாங்க சார். அஞ்சு போலீஸ்காரன் சொல்றாங்க. அஞ்சு பேர் வரணும். எடு- என்ன சார், ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சு சார். என் தங்கச்சி தம்பி எப்ப சார் வர போறாங்க? அவங்க வரணும் சார். வந்தா தான் சார் நீதி பிறக்கும். நீங்க எங்களுக்கு அண்ணன் அண்ணன் மாதிரி நீங்க என்ன செய்வீங்களோ அதை செஞ்சுக்கோங்க. நான் அவ்வளவுதான் நாங்க சொல்லிட்டோம். நீங்க தான் நீங்க தான் என்னன்னு பார்த்து எங்களுக்கு சொல்லணும். அஞ்சு பேருமே வந்து ஆகணும். ராங் ரூட்ல வந்துட்டாங்க. அஞ்சு பேர்த்து மேல நடவடிக்கை எடுக்கணும் கண்டிப்பா. போலீஸ்காரங்க தான் ராங் ரூட்ல வந்தாங்க. ஜீப்ல சார், அவங்க தான் ஜீப்ல வந்தாங்க. நாங்க வண்டி சார்.
ஏத்திட்டாங்க ஏத்திட்டாங்க. ஏன் வண்டியை விட்டு வண்டியை விட்டு பாட்டிட்டு ஏன் ஓடுறாங்க?
ஏன் வண்டியை விட்டு ஓடுறாங்க? ஏன் வண்டியை விட்டு ஓடுறாங்க?
ஏன் போலீஸ் தானே சார், போலீஸ் தானே, நிக்க வேண்டியதானே?
போலீஸ்காரங்க நிக்க வேண்டியதானே? ஏன் ஓடுறாங்க?
ஏன் வண்டியை விட்டு ஓடுறாரு?
வர வேண்டியதானே? நிக்க வேண்டியதானே?
போலீஸ் ஓடுனா மித்தவங்களுக்கு நியாயமா? என்ன சார், ஒரு அக்கா மூணு பேர் செத்துட்டாங்க.
ஏன் ஓடுறாங்க?
ஒரு அக்கா மூணு பேர் செத்துட்டாங்க. ஒரு அக்கா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன நியாயம்? நியாயத்தை சொல்லுங்க நீங்க.
ஒரு தங்கச்சி ரொம்ப சீரியஸா இருக்கு சார். எங்களுக்கு இப்ப அவங்களை எஃப்ஐஆர் போடணும் சார். அவங்க வரணும் சார். போலீஸ்காரங்களே கூட்டிட்டு போயிட்டாங்க சார். எடுத்துட்டு போயிட்டாங்க. எங்களை யாருமே தொட விடல, பார்க்க விடல. எங்க சித்தி போய் அழுதத எங்க சித்தியும் தொட விடல. அப்படி அவங்க எங்க வண்டியில தூக்கி போட்டு அப்படியே அவங்க என் தங்கச்சி புருஷன் இங்க கொண்டு வந்துட்டாங்க. தங்கச்சி தங்கச்சி பிள்ளை அங்க கொண்டு போயிட்டாங்க சார். என் தம்பியை போலீஸ்காரங்க பூரா அடிச்சிருக்காங்க சார். என் தம்பி அடிச்சிருக்காங்க. இருபது போலீஸ் கூப்பிட்டு அடிச்சிருக்காங்களே என் தம்பியை. எதுக்கு அடிச்சாங்க? என் தம்பி பேசனுக்கு அடிச்சிருக்காங்க. எதுக்கு அடிச்சாங்க? என் தங்கச்சி போய் தங்கச்சி பிள்ளை கொண்டு வந்துட்டு என் தங்கச்சி என் தம்பியை அடிச்சிருக்காங்க. எதுக்கு அடிச்சாங்க?
எண்ணெய் அடிச்சு பணத்தை தூக்கி
எல்லாத்தையுமே அடிச்சுட்டா பணத்தை தூக்கி தூக்கி மாறி மாறி கொண்டு போயிட்டாங்க. இப்ப நாங்க என்ன செய்யறது? இவங்க வரணும் சார். அவங்களை எஃப்ஐஆர் போடணும் சார். அவங்க வரணும் சார். சாருக்கு முதலமைச்சருக்கு என்னன்னு கேட்கறதுக்கு அவங்ககிட்ட போய் காசா கேட்க போறோம். வழக்கு போட்டு அவங்க ரிமாண்ட் பண்ணணும் சார். அவங்க அவங்க டிஸ்மிஸ் பண்ணணும்.
அடிச்சவங்களை வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிருங்க.
ஒரு நிமிஷம். எங்க இப்ப வந்து என் தங்கச்சி ஒரு நிமிஷம் இரு.
ஆமா, அடிச்சவங்களை வேலையை விட்டு நிப்பாட்டுங்க.
என் தங்கச்சி தங்கச்சி புருஷன் என் தங்கச்சி பிள்ளை செத்து போயிட்டாங்க. அவங்க இதே மாதிரி தூக்கு போட்டு சாவாங்களா?
நாலு பேர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.